ஹல்லேலூயா. இன்னைக்கு தாய்மார் அதை தரிச்சு கொண்டீங்கன்னா உங்க குடும்பங்கள் கண்டிப்பா இன்னும் ஆசீர்வாதமா இருக்கும். நானே செய்கிறேன், நீ என்ன ஒரு நல்லா இருக்குது குழம்புன்னு கூட சொல்ல முடியறதில்ல. கண்டிப்பா எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் பெண்களுக்கு, இருக்கவே கூடாதுன்னு சொல்லலை. ஆனா என் மருமக சொல்வா ஒரு காரியம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் மருமக பேர் ஜெனிஃபர். அவ வீட்டுக்குள்ள வந்தவங்க கொஞ்ச நேரம் எதுவுமே பேச மாட்டான். அந்த காஃபியை கொடுப்பா, சாப்பிட்றது கொடுப்பா. நான் யோசிப்பேன், நம்ம வெளியில போகணும்னு சொன்னா இவன் 5 மணி 6 மணிக்கு வந்துருவாங்க, ரெடியாக சொன்னா நம்மளும் ரெடியாகி உட்காந்துருக்கோம், வெளியே போகிறத பற்றி பேச மாட்டேன்றாரு அப்படின்னு யோசிப்பேன். அந்த 20-25 மினிட்ஸ் அவன் போய் பின்னாடி அந்த கார்டனில் அந்த ஐபேடை வச்சு ரெண்டு பாட்டு ஏதாவது வர்ஷிப் சாங்லாம் கேட்பான். கேட்டு முடிச்சிட்ட பிறகு மெதுவாக போய் இன்னைக்கு டின்னருக்கு போகிறோம், நாங்கள் ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா இல்லை, போகலாமா வெளியே. சில நாட்களை ரெடி ஆன பிறகு வேணான்னு சொன்னால் வந்து சொல்லிடுவா, இன்னைக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க டாடா, ட்ரெஸ்ஸு மாற்றுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ள நுழையும் போதே அவளுக்கு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். காலையில இருந்திருக்கா, 2 பிள்ளைங்களை மேய்க்கிறா, 3 இப்போ மேய்க்கிறதுல வளர்க்குறான், மேய்க்கிறான்னு சொல்லக்கூடாது. எல்லா வீட்டு வேலையும் அவங்க தான், வேறு வேலைக்கெல்லாம் அங்கே ஆள் கிடையாது. தோட்டத்தில் புல் வெட்டுறதுலேருந்து முன்னாடி தண்ணி போடுறதுலேருந்து மேலே மாடி போர்ஷன்லேருந்து கீழே வரைக்கும் வேக்யூம் பண்ண எல்லா வேலையும் வரும்போது கண்டிப்பாக கொஞ்சம் எரிச்சல் ஆகும். நான் அந்த பிள்ளைகிட்ட என்னோடய வயசில் சின்னதாக இருந்தாலும் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் நான் சொன்னேன், 30-40 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அப்போ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் உங்களை இப்படி ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையே ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஃப்ளெக்சிபிள்னா விட்டு கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமா இருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்து தன் ஒரே பேரான குமாரன தேவன் விட்டு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கும். அப்படி விட்டு கொடுக்குறவங்களா பெண்கள் இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது ஆறாவதுன்னு வரும்போது கிறிஸ்துவ சாயலை தரித்துக் கொள்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கிறிஸ்துவின் சாயலை தரித்துக் கொள்றதுக்கு தேவனோட ஐக்கியமும் உறவும் வேணும். நம்ம மைண்டில் இப்போ பாப்பா எடுத்துக்கோங்களேன், இவங்க டாக்டர் தான் உனக்கு தெரியும், உன்னை மைண்டில் சுமதி அம்மாவோட பிள்ளை அப்பான்னு சொல்லி. ஆனால் அவங்கள போல மாறணும்னா அவனுக்கு என்ன தேவை? இன்ஃபர்மேஷன் தேவை. நீ பார்க்கணும், பார்க்கும் போது தான் மாறணும். நம்ம கிறிஸ்துவுடையவங்க தான். ஆனால் கிறிஸ்து எப்படி எல்லாம் இருந்தார், அவரை போல வாழ்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம மேனுவல். வேதம் இல்லாமல் நம்ம கிறிஸ்துவை போல வாழ முடியாது. அப்போ எது நமக்கு கிறிஸ்து தன்னை எப்போ வெளிப்படுத்துவார் அப்படின்னா, எனக்கு என்னுடைய அனுபவம் இது, டாக்டருங்க இல்லை பாஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன்.
ஆராதனையில பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா. ஆவியோட உண்மையோட தன்னை தேடுகிற ஜனத்தை கர்த்தர் தேடுகிறார்னு வசனம் சொல்லுது. அப்போ நீங்க ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறவங்களா இருந்தா நான் எல்லா தைரியத்தோடும் கனத்தோடும் சொல்லுவேன், நீங்க அவர் பின்னாடி இப்படி ஓடுறதே கிடையாது. இதை கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க, அதை கொடுத்துருங்க, இதை கொடுத்துருங்கன்னு அவர் உங்களை துரத்தி துரத்தி வருவார். தேடி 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 இந்த இந்த இதுல இதுல இந்த காரியத்துல இந்த காரியத்துலன்னு நான் எல்லா கனத்தோடு சொல்றேங்க. கர்த்தரை தேடுகிறது ஒரு ரகம், கர்த்தர் தன்னை நம்மளை தேட வைக்கிறது இன்னொரு ரகம். ஹல்லேலூயா. ஏராமா ஷேகேரே பாயோ தீமாமா. அதாவது இது கனமோ பெருமையோ இல்லை, அவர் சொல்றாரு, அவர் சொன்ன வார்த்தை, ஆவியோடும் உண்மையோடும் என்னை ஆராதிக்கிறவங்கள நான் தேடுறேன்றாரு. ஆவியோட உண்மையோடு ஆராதிக்கிறவங்க அவைலபிலிட்டியோட இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை தேடி வந்து உன்னை குறித்து இப்போ இங்கே உட்கார்ந்துருக்கும் போது ஒரு அந்த மொபைல் பிளாக் மொபைல் கொடுமா உட்கார்ந்துருக்கும் போது நான் இப்படி ஒரு சில ப்ரீச்சர்ஸ் என்கிட்ட ஸ்பிரிட்ல கனெக்ட் ஆவாங்க. நான் இங்கே உட்காந்துருக்கும் போது ஜோசப் ஆல்டன் டப்புன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அது அந்த பிளாக். அப்போ நான் அந்த படம் வந்து நேற்று எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருந்தேன். முதல்ல நான் இது இந்த டைமில் இப்போ சொல்லிடணும். ஃபஸ்ட்டு நான் முதல்ல எடுத்தோடனே சொல்லணும்னு நினச்சேன். இங்கே எங்கள் அம்மாவுடைய அண்ணன் பொண்ணு லிடியா இருக்காங்க. என்னுடைய பிளட் கசின், முதலாவது ஒரே கசின் பிளட் சைடில் லிடியா இருக்காங்க. வினோலியா வந்து எங்கள் அம்மா சைடு ரிலேட்டிவ், அப்பா சைடு ரிலேட்டிவ், தம்பி வந்து ரெண்டு சைடு ரிலேட்டிவும். இந்த பத்மா, பிரிசிலா, மர்சி அப்படின்னு பல வருஷம் சந்திராக்கா, கலா, இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து சும்மா சபையில் உட்கார்றதுக்குள்ள சந்திரா, இந்த சந்திராக்கா, இவங்கெல்லாம் உறவுகள். அவங்களுக்காக நான் முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். சரிங்களா? அப்போ என்னன்னா, இந்த ஒரு வசனத்தை மட்டும் தம்பி அனுப்பிச்சிருந்தாங்க. நான் எங்கள் மாமா வீட்டில் உட்காந்துருக்கும் போது எங்கள் மாமா பொண்ணு மூத்தவங்க சொன்னாங்க, நீ ஒரு படம் அனுப்பிச்ச எனக்கு, அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எப்பயுமே என்கரேஜிங்காக இருக்கும், நான் மாட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு கையை தூக்குற மாதிரி காமிச்சாங்க ஒரு பிக்சரை. சரிங்களா? நான் இங்கே உட்காந்துருக்கேன். அதான் நம்ம என்ன விதைக்கிறோமோ அது வரும். ஆல்டன் தம்பி ஒரு இது அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு கை ஒரு கரம் தூக்குற மாதிரி. பாஸ்டர் ஆல்டன் பாடின இல்லை மகிமையின் ஒரு கை ஒரு கரத்தை தூக்குற மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. அவர்களுக்கு நன்மை செய்யும்படி நான் அவர்களை விட்டு பின் வாங்குவதில்லை, அவர்கள் மேல் சந்தோஷமாய் இருந்து அவர்களை குறித்து சொன்ன எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வர பண்ணுவேன் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்ப நான் யோசிச்சேன், கர்த்தரே உன்னை தேடுவாருன்றதுக்கு இதுதான் அடையாளம்.
ஹல்லேலூயா. யாரா இருக்கிறது குறிப்பு வேணும்? எரேமியா 32:40-42. எந்த படத்தை வேணாலும் தம்பி அது ஃபிக்ஸ் பண்ணிருக்கலாம். எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். எங்க மாமா பொண்ணு முந்தா நேற்று நைட்டு ஒரு கரம் இன்னொரு கரத்தை தூக்குற மாதிரி நீ எனக்கு ஒரு பிக்சர் கொடுத்த. ஆனால் பல வருஷமா எனக்கு அது ரொம்ப ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு சமாதானமா இருக்கும். நான் இங்கே வந்து உட்கார்றேன், பாஸ்டர் ஆல்டன் இருக்கிறது தூத்துக்குடியில், நான் ப்ரீச் பண்ண போறேன்னு தெரியாது. இது அந்த நேரம் அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நான் வாழ்க்கையில பார்த்தது ஒன்று, நான் நன்மை விதை நன்மை ஒன்று தேடி வரும். கிறிஸ்துவுக்குள் நன்மை செய்யறதுக்கு சோர்ந்து போகிறதுக்கு பெண்களுக்கு வாய்ப்பே இல்லை. நன்மை செய்ய சோர்ந்து போகவே கூடாது. உங்களை புரிஞ்சதாங்களோ புரியலையோ நன்மை செய்ய சோர்ந்து போகக்கூடாது. அப்போ முதலாவது பாயிண்ட் என்ன, உங்க ஸ்தானத்தை நீங்க அறிஞ்சு. ரெண்டாவது ஆராதிக்கிறவங்களா இருக்கும். அதுல நான் ஒரே ஒரு காரியம் சொல்லிட்டு அடுத்ததுக்கு போறேன். நாளாகமம் 1 நாளாகமம் 21வது வசனம் 24 யாராவது ஒரு 23 24 யாராவது படிங்க. 1 நாளாகமம் 21 22ல இருந்து 24. சத்தமா யாராவது மைக் இருந்தா கூட வாசி. படிங்க.
தாவீது ஒர்னானிடத்தில் வந்தபோது ஒர்னான் கவனித்து தாவீதை பார்த்து அவன் களத்திலிருந்து புறப்பட்டு வந்து தரை மட்டும் குனிந்து தாவீதை வணங்கினான். அப்போது தாவீது ஒர்னானை நோக்கி, இந்த களத்தில் நிலத்திலே நான் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படிக்கு அதை எனக்கு கொடு, வாதை ஜனத்தை விட்டு நிறுத்தப்பட எனக்கு அதை பெருவிலைக்கு கொடு என்றான். ஒர்னான் தாவீதை நோக்கி, ராஜாவாகிய என் ஆண்டவனே அதை வாங்கி கொண்டு தம்முடைய பார்வைக்கு நலமானபடி செய்வாராக. இதோ சர்வாங்க தகனங்களும் மாடுகளும் விறகுகளும் போரடிக்கிற உலைகளும் போஜன பலிக்கு கோதுமையும் ஆகிய இவை யாவும் கொடுக்கிறேன் என்றான்.
அடுத்தது
அதற்கு தாவீது ராஜா ஒர்னானை நோக்கி, அப்படி அல்ல, நான் உன்னுடையதை இலவசமாய் வாங்கி கர்த்தருக்கு சர்வாங்க தகனத்தை பலியிடாமல் அதை பெருவிலைக்கு வாங்குவேன் என்று சொல்லி.
அப்படின்னு நிறுத்திக்கோ. இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, அந்த சூழ்நிலைக்குள்ள ஆராதனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தாவீது தேவையில்லாம போய் கணக்கெடுப்பார், அதுவும் இருக்கும். சாத்தானால் ஏவப்பட்டு. அதெல்லாம் ஊழியக்காரங்களாகிய நாங்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம். அதனாலே எனக்கு யாராவது டேக் பண்ணுவாங்க இன்ஸ்டாகிராமில், பெரிய ஊழியக்காரங்க டேக் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு அவங்க தெரியும் இவங்க தெரியுன்றதுக்கு இல்லை. நான் உளையான சேத்துல நாளைக்கு சாவனா இன்னைக்கு சாவனான்னும் போது என்ன தேடி வந்தது என் ஆண்டவர் மட்டும்தான். ஹல்லேலூயா, இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல தாவீது வந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, வாதை இருக்குது. அந்த வாதைன்றதெல்லாம் விட்டுருங்க. நான் இந்த இடத்துல எதை பார்க்குறேன்னா, அவன்கிட்ட அந்த ஓர்னான் சொல்றான், நிலத்து மாத்திரம் இல்லை, கோதுமை மாடு எதெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன், எடுத்துக்கோன்னு சொல்லி எல்லாத்தையும் தரேன்றான். அவ்வளோ தயவு இருக்கு தாவீது பேர்ல. ஆனால் தாவீது சொல்றான், நான் ஒரு விலை கொடுத்து அதை வாங்காம எப்படி நான் பலி செலுத்த முடியும்? அப்ப ஆராதனை பலி இல்லாம வருகிற ஆராதனை, யாரும் என்கிட்ட கோச்சுக்காதீங்க, உண்மை அதுதான். பலி இல்லாத வருகிற ஆராதனை கர்த்தரை பொறுத்த வரைக்கும் வெறும் சத்தம். பலி இல்லாத வருகிற ஆராதனை கர்த்தரை பொறுத்த வரைக்கும் வெறும் பாடல். அப்ப பலினா என்ன? உங்களுக்கு வலிக்கணும். இந்த பாத்திரம் நீங்க கூடுமானா அப்படின்னு உங்களுக்கு வலிக்கணும். சில காரியங்கள் வலிக்கணும். வலிக்கிறதுக்காக கர்த்தர் அதை சொல்றது இல்லை, நம்மளை சோதித்தருகிறார். ஈசாக்கு உனக்கு முக்கியமா நான் முக்கியம்? அவன் கிடக்குறான் ஈசாக்கு ஆண்டவரே, எனக்கு நீங்க தான் முக்கியம் ஆபிரகாம் சொன்னதுனால தான் எனக்கு சில நேரத்தில் ஆண்டவருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆபிரகாம் தான் சொன்னான் ஈசாக்கு இல்லை கூட நீங்க தான் முக்கியம். ஆனா ஆண்டவர் வந்து ஈசாக்குக்குள்ள தேசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. அவருடைய பண்டமாற்றம் டிரான்சாக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ எப்படி இவரால் மட்டும் இப்படி இருக்க முடியும்னு தோணும். உன் ஏகசுதனும் உன் புத்திரனும் உனக்கு பிரியமான உன் குமாரன். அதான் எங்க வராருன்னா அப்படி வந்து கழுத்துல கை வைக்கிற மாதிரி வருவார். அவனை தானே உனக்கு ரொம்ப இஷ்டம், தம்பிக்கும் உனக்கும் புரியும். அவனை தானே உனக்கு ரொம்ப இஷ்டம், அவனை தான் பயங்கரமா ரசிக்கிறார், அவனோடயே ஒட்டிட்டு தெரியணும்னு நினைக்கிறேன். வா வெளியே தூரம், சரியா? இது உன்னால கொடுக்க முடியுமா அப்படின்னும் போது ஆபிரகாம் சொல்லிடுவார். எனக்கு ரொம்ப பிடிச்சது அதிகாலமே, நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு இல்லை. என்ன ஆண்டவர் கிருபையில நான் இப்போ சொல்ல முடியும். ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன பொருள், இப்போ இந்த பேனாவே எடுத்துக்கோங்களேன், டைட்டாக பிடிச்சிருப்பேன். அவர் சொன்னார்னு விடுன்னு நான் அடுத்த நிமிஷம் அவ்வளோதான். அது எனக்கு எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது. ஹல்லேலூயா. எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது ஆவியானவரை தவிர, ஆண்டவரை தவிர, ஒரு வார்த்தை தவிர, அவர் அன்பை தவிர இந்த உலகத்தில் எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது. அப்போ அதுதான் ஆராதனை. பைபிள்ல முதல் தடவையா ஆராதனைன்ற வார்த்தை எங்க வருது? ஆதியாகமம் 22 தான் வருது. நானும் பிள்ளையாண்டா தான் போய் ஆராதித்துட்டு அவ்விடத்துல இருந்து திரும்பி வருவோம். அப்ப ஆராதனைன்னா உங்களுக்கு வலிக்கும். திடீர்னு உங்களை பார்த்து உங்களுக்கு இதை கொடுன்னு கொடுத்துட்டு உட்காந்து நம்ம பாட்டுக்கு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அந்த ஒரு விதவை இருக்கா, ப்ராஃபட் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவ தெளிவா சொல்றா, வச்சிருக்கிறதே ஒரு உருண்டை மாவும் என் மகனும் நானும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மறிக்கதான். அவகிட்ட நம்ம போய் தோசையை கொடுனா எப்படி இருக்கும் நம்ம ஊருக்காரங்க?
அடைய கொடுன்னா அவ அதில் பார்க்குறா, அடைய கொடுத்தா. என் கூட என் ஆவிக்குரிய பிள்ளைங்க சில பேர் இருக்காங்க. என்னுடைய நேரத்துக்கு அவங்கக்கிட்ட அதுதான் இருந்தது. இது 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 நீங்கள் இப்படி தான் கர்த்தர் உங்களை நடத்துகிறாருன்னா நடத்துங்க. அப்போது அடையை செஞ்சு கொடுக்குறா. அவ பஞ்சகாலம் பூரா, பஞ்சகாலம் பூரா. இது நான் சாட்சியாக சொல்லட்டுமா பத்மா? ஒரு சின்ன காரியம் என்னன்னு முழுசாக சொல்லலை. பத்மா வந்து 2014 15 நாங்கள் வந்து சென்னை கிளம்பி போகிறோம், சரிங்களா? அப்போது ஒரு பொருந்தனை பண்ணிட்டான். என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு காரியத்தை பொருந்தனை பண்ணி என்னை வந்து ஆண்டவர் வந்து நீங்கள் என் வாழ்க்கையில் ஒரு தீர்க்கதரிசி மாதிரின்னு சொல்கிறாரு. மேத்யூ பாஸ்டர்னு ஒருத்தர் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இந்த காரியத்தை நான் உங்ககிட்ட நான் இப்படி செய்யணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் பேசணும், ஜெபம் பண்ணோம். அந்த காரியத்தில் அவள் வந்து எனக்கு ஒரு ஆஃபரிங் கொடுக்கணும்னு சொல்லி, ஆனால் அது வந்து அவளுக்கு வந்து பெரிய ஆஃபர், சரிங்களா? அப்போ சரின்னு சொல்லி அதை முடிச்சிட்டான். அவள் வந்து அதை வந்து அக்டோபர் 30ஆம் தேதி என் கையில் கொடுக்குறான். நவம்பர் 1ஆம் தேதி அவங்க வீட்டுக்காரருக்கு விஐடியில் வேலை கிடைச்சு. ஹalleluya. எத்தனை வருஷம் இதோட? 10 வருஷம். இப்போ மேடமும் விஐடியில் தான் வேலை செய்கிறாங்க. ஹalleluya, ஹalleluya. சில நேரங்களில் சிலரை பார்த்தா நம்மளுக்கு எதுக்கு இவங்க வாழ்க்கைக்கு நம்ம ரிலீஸ் பண்ணணும்? ஆனால் என் பிள்ளைங்க எல்லாருமே அப்படி. நான் யார்ட்டையும் பெருசாக என்ன சொல்கிறது, இதுதான் கண்டிஷன், நீங்கள் அப்படிலாம் கிடையாது. அவங்கள ஆவியானவர் ஏவி சிலதை செய்யும் போது நான் பார்த்துருக்கேன், சின்னதுதான், ஆனால் எனக்கு வந்து அது பெரிய விஷயமா தெரியும். இப்போ நாங்கள் அன்னைக்கு ஆட்டோ ஏறுறோம் ஊருக்கு போகிறதுக்கு, சென்னைக்கு போகிறதுக்கு, எங்கேயோ போகிறதுக்கு ஏறுறோம். நான் கரெக்டாக ஒரு ரூபாய் கூட இப்போ தான் அந்த பேடிஎம்லாம் இருக்கு இல்லையா, அதனால் பர்ஸில் காசு இல்லை. சரி, உன் பர்மிஷனோட சொல்ல போகிறேன். இந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன காணிக்கை அப்படின்னு சொல்லி 200 ரூபாய் என் கையில் கொடுத்தாங்க. அப்போ நான் சொன்னேன், சின்ன காணிக்கை பெரிய காணிக்கைலாம் ஒன்றும் கிடையாது. ஆண்டவர் வந்து 2 காயின் போட்ட விதவையை தான் அங்கீகரித்தார். நீ 10 லட்சம் வச்சுக்கிட்டு கொடுக்கறதுக்கு யோசிக்கிற உன்னுடைய அங்கீகரிக்கிறது இல்லை, 2க்கு தான் இருக்கு, தன்னுடைய ஜீவனத்துக்கே இல்லை, எனக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னும் போது கொடுக்கறத கர்த்தர் அங்கீகரிக்கிறாரு அப்படின்னும் போது அது ஆச்சரியமா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆட்டோ கிடைச்சது. கூகுள் பே இருக்கான்னு கேட்குறேன் அவர்கிட்ட. கூகுள் பே இல்லை, யூஸ்வலாக கூகுள் பேல பண்ணிடுவேன், அவர்கிட்ட இல்லை. நாங்கள் ஒரு பத்திரிக்கை கொடுக்க முக்கியமான காரியத்துக்கு போகிறோம். முதல் உதவுனதே அவங்க 100 ரூபாய் தான். ஹalleluya, ஹalleluya. அதனால நம்ம சில நேரத்தை பணத்தை எப்படி பார்த்துருவோம்னா பெருசாக பார்த்துருவோம். ராஜ்யத்தில் வரும்போது என்ன ஆயிடும்னா, பணம் ஒரு டூல், ஒரு டூல் ராஜ்யத்தை கட்ட. என்கிட்ட இருக்கிற மொத்த நகையை விற்று கொடுக்க சொன்னார் ஆண்டவர் ஊழியத்துக்கு.
வித்து கொடு, நான் நீ கேட்காத, உனக்கு வரும், நான் தருவேன். நான் பிள்ளைங்கள்ட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க அதெல்லாம் உங்களுக்கு, அதை பற்றி கேட்கறதுக்கு எங்களுக்கு அதிகாரமே கிடையாது. ஒரு ஒரு ஊழியக்காரங்க தேடி போய் கொடுக்க சொன்னார், இதை கொடு, இதை கொடு, இதை கொடு. ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் என்னை வந்து இந்த காரியத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு சொன்னார். ஏன் இதை சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிறவங்க நீங்கள் 50 ரூபா கொண்டு வந்து காணிக்கையா உங்கள் போதகருக்கும் போதகரம்மா கொடுத்தாலும் அதுல உங்க சம்பத்து, உங்க சந்ததியின் ஆஸ்தி இருக்குன்னு நம்பி கொடுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க கையில போகும்போது அது பெருக்கும்ன்றத நம்பி கொடுக்கணும். ஏன்னா ஆசாரியர்கள் மட்டும்தான் ஆசீர்வதித்து பிட்டு பெருக்கத்தை கொண்டு வர முடியும். அங்க நின்னா நாங்களும் ஒண்ணுதான், நீங்களும் ஒண்ணுதான். ஆனா இங்க நிக்க வச்சவர் அவரு. ஒரு ஸ்தானத்தை கொடுத்து எண்ணெயை ஊத்தி நிக்க வைக்கும் போது இந்த வார்த்தைக்கு, இந்த சத்தத்துக்கு, அவங்க ரெண்டு பேர் சத்தத்துக்கு, வினோலியோட சத்தத்துக்கு ஒரு வித்தியாசமான அதிகாரம் உண்டு. ஹல்லேலூயா. அப்ப காணிக்கைகள் நீங்க கொண்டு வந்து கொடுக்கும்போது உணர்ந்து உங்களால முடிஞ்சது. ஏன் நான் பெண்கள் சொல்றேன்னா, பெண்கள் கொடுக்கிறவங்களா மாறணும். லீடியாவுடைய வீட்டுக்கு தான் பவுலும் பீதரும் சங்கிலியில இருந்து பிரிசன்ல இருந்து வெளியே வரும்போது முதல்ல போனது லிடியாவுடைய வீட்டுக்கு தான். என் வாழ்க்கையில பிரிசன் மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்தபோது என் கசின் லிடியாவா மாத்திரம் இல்லை, அந்த லிடியான்ற ஊழியக்காரி மாதிரி எனக்கு ஒரு கம்ஃபர்ட்டா நின்று இருக்காங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது அவங்கள முகஸ்துதி சொல்றதுக்கோ இல்லை, இது மட்டும்தான் எங்க வாழ்க்கையில நிறைவேறி இருக்குன்றதுக்கு சொல்றது. ஹல்லேலூயா. இதுல வந்து எழுத்துக்கள் மட்டும்தான் உயிரடைஞ்சிருக்கு. இதை நம்புனா இது மட்டும்தான் உயிரடையும். அப்ப தாவீதுக்கு எப்படி ஒரு விளக்கிரையம் கொடுக்காம நான் ஆராதிக்க முடியாது, ஆராதிக்கிறதுக்கான நிலத்தை வாங்க முடியாதுன்னு சொன்னானோ, ஆபிரகாம் ஆராதனைன்றத முதல் தடவையா பைபிள்ல சொன்னவரு தன் மகனையே அந்த இடத்துல தேவன் சொன்ன பிரகாரம் விட்டு கொடுத்தாரு. ஆனா தேசங்களை சுதந்திரிக்கிறவனா கர்த்தர் தூக்கி எடுத்தாரு. அப்ப ஆராதனைன்றது பெண்களுக்கு ஒரு விளக்கிரையம். உங்க ஸ்தானம் கிறிஸ்து. கிறிஸ்துவை ஒரு விளக்கிரயத்தோடு ஆராதிக்கும் போது ஆபிரகாமுக்கு தன்னை நண்பனாக வெளிப்படுத்தினாரு. தாவீதுக்கு தன்னை தாவீது அவருடைய இருதயத்துக்கு பிரியமானவனா மாத்தி கொண்டாரு. இன்னைக்கு உங்க ஆராதனை கர்த்தருடைய கரத்துல சுகந்த வார்த்தை வாசனையா இருக்கணும்னா, இவங்க சொன்னாங்களே கை கால்லாம் வலிச்சிச்சு, ஆனாலும் வந்துட்டு ஆண்டவரை ஜெபம் பண்ணிட்டுனே ஆண்டவரை, அது ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நடக்க முடியலன்னாலும் யாரோ என்ன கூப்பிட்டு வந்துடுறாங்க, நான் வந்துடுறேன், அது ஆராதனை. எத்தனை பேர் இன்னைக்கு வீட்டுல காலையில திட்டு வாங்குனீங்க இங்க வர்றதுக்கு, அது ஆராதனை.
ஜனத்துக்கு தெரிய மாட்டேங்குது, திட்டு வாங்குறது கூட ஆராதனை தான். உண்மைமா? ஏன்னா விளக்குறீங்க, செலுத்துறீங்க. ஆமா, சும்மா சும்மா அந்த சர்ச்சில் வேற வேலை இல்லை, அந்த அம்மா கூப்பிடுறாங்க, இவங்களும் போயிடுறாங்க. வாங்குறீங்களா டோஸ்? வாங்கியிருப்போம்ல, எல்லாரும் வாங்கியிருப்போம். அங்கே ரெண்டு பேர் கீபோர்டில் வேற உட்காந்துக்கிறாங்க. ஏன் உங்களுக்குலாம் வேலை இல்லைன்னா பிள்ளை குட்டிங்கெல்லாம் சாப்பாடு வேணாம், நேரத்தில் வர்றதில்லை, இப்படிலாம் திட்டு வாங்குறீங்களா? எத்தனை பேர் வாங்குறீங்க? கொஞ்சம் பரவாயில்ல, நானும் வாங்கியிருக்கேன். அடியே வாங்கி, அடியா மின்னல் வேகத்தில் அடி வாங்கியிருக்கேன். கை தூக்குங்க பார்க்கலாம், யாரெல்லாம் அப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் திட்டு வாங்குறீங்க? உங்கள் வீட்டில் யார் வீட்லையும் திட்டுறதே கிடையாதா? ஏங்க உண்மையாக சொல்லுங்க. ஆ ஆ கண்டிப்பாக திட்டுறாங்க இல்லையா? முணங்குவாங்க. எத்தனை பேர் வீட்டில் அட்லீஸ்ட் முணங்குவாங்க? ஆமாம், திட்டுறாங்க, நாங்கள் திட்டு வாங்கணுமா அப்படின்னு ஒரு ஈகோ ப்ராப்ளம் வந்துருச்சு. சரி, நீங்கள் திட்டு வாங்குறது இல்லை, அவங்க முணங்குறாங்க. எத்தனை பேர் உண்மையாக சொல்ல? அதுதாங்க ஆராதனை. அதை தாண்டி தேவனுக்காக வரீங்க தெரியுமா? அதுக்காக வீட்டில் சமைக்காம வீட்டை அழுக்கா வச்சுட்டு வர்றதில்லை. அதெல்லாம் செஞ்சுட்டு திட்டு வாங்கிட்டு உடையாடுறீங்க பார்த்தீங்களா? அதான் ஆராதனை. சரிங்களா? அப்படி ஒரு ஆராதனையை கர்த்தர் விரும்புகிறாரு. தாவீது தான் அந்த ஆராதனைக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஏப்ரஹாம் ஆராதனைக்கு ஒரு எக்ஸாம்பிள். மூணாவது, முதலாவது உன் ஸ்தானம் தெரியணும், ரெண்டாவது ஆராதிக்கணும். ஆராதிக்கிறவங்களை கர்த்தரே தேடி வருகிறார். ரெண்டு.